ஆக்சுவலாக இங்கே நம்ம பண்ண வேண்டியது ஆல்ரெடி நம்ம நிறையா வீடியோவில் பார்த்துருப்போம், inflation அண்ட் investment இன் ஓகேங்களா? இதுலேருந்து நீங்கள் business ஃபீல்டில் இது சாதாரணமாக நடக்கிற ஒன்று, ஓகேவா? அதாவது வளர்ச்சின்றது க்ரோத்துன்றது இருக்கிறப்போ இன்ஃப்ளூஷன்றது இருக்க தான் செய்யும். ஆக்சுவலாக புதுசு வர்றப்போ பழசுன்றது இல்லாமல் போகும். அதுதான் இங்கே மேஜரானது. இது வந்து நீங்கள் தப்பிக்கணும், கற்றுக்கணுன்றதை வளர்ச்சி அடையணும் அப்படின்னா நீங்கள் நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்குறது தான். ஆக்சுவலாக என்ன பண்ணிக்கணும், உங்களை இந்த இன்ஃப்ளூஷன்லேருந்து நீங்கள் கண்டினியூவாக, அதாவது ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொன்றும் மாறுபடும். ஒன்று, நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலுமே நீங்கள் லேர்னிங்குன்றதை கூட வச்சுக்கணும்னு பார்த்தோம். தொடர்ந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஏஜ் is the நம்பர்ன்ற கான்செப்டில் பார்த்தீங்கன்னா உங்களை தொடர்ந்து நீங்கள் புதுப்பிச்சுக்கிட்டே க படிச்சுட்டே இருந்து கற்றுக்கிட்டே இருக்கணும் ஒன்று. அதர்வைஸ் ஒரு ரத்தன் டாட்டா என்ன பண்ணாருன்னு பார்த்தோம். டாடா மோட்டார்ஸ் வந்து நீராவி இன்ஜினையும் ட்ரக் இன்ஜினையும் தயாரிச்சுட்டு இருந்த கம்பெனி. அவர் அங்கே அந்த டிசிஷன் மேக்கிங்ன்றத எடுக்கலை அப்படின்னா அங்கே என்ன நடந்திருக்குன்றதை பார்த்துருந்தோம். இதே மிஸ்டேக்கு நோக்கியா பண்ணதுனால அவங்க என்ன லூஸ் பண்ணாங்கன்றதையும் பார்த்தோம். ஸோ அப்போ நம்ம அங்கே என்ன பண்ணணும், நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த வேர்டை உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். ஆக்சுவலாக அப்டேட் பண்ணணும், ஓகேவா? Update for your self. உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணலை அப்படின்னா இந்த investment டும் இன்ஃப்ளூஷனுக்கும் இடையில நீங்கள் சர்வே ஆக முடியாது, ஓகேவா? அது உங்களுக்கு செல்ஃபாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ஆர்கனைசேஷனாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு க்ரோ ஆகிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இதை நீங்கள் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் கூட எடுத்துக்கலாம். ஒரு பாலிட்டிக்ஸாக கூட எடுத்துக்கலாம், இல்லை ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனாக எடுத்துக்கலாம், இல்லை ஒரு சாதாரண ஒரு வீட்டில் இருக்கீங்கன்னா கூட உங்கள் செல்ஃப் க்ரோத்துக்கு எடுத்துக்கலாம். அதாவது பாலிட்டிஷியன்றதுனால அதோட வளர்ச்சின்றது இப்போது அந்த இடத்துல நீங்கள் ஒரு டிசிஷனாக முடிவு எடுக்கலை அப்படின்னா, ரத்தன் டாட்டா அன்னைக்கு கார் மேனுஃபேக்சர் பண்ணணும் என்ற ஒரு டிசிஷன் அவர் எடுக்கலை அப்படின்னா அங்கே இன்ஃப்ளூஷன்றது டாடா மோட்டார்ஸ் மைனஸில் போயிருக்கும். இன்றைக்கி அந்த கம்பெனின்றது இருக்கிறதுக்கான சான்சஸ் இருந்திருக்காது. ஸோ எங்கே இருந்தீங்கனாலும் நீங்கள் வளரணும் அப்படின்னா உங்களை நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக அப்டேட் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். இல்லைன்னா இன்ஃப்ளூஷனில் மாட்டிப்பீங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.